எவ்வளோ ஓட்ட முடியும்? டிப்பர் ஓட்ட முடியாது.
ம்.
ஆ?
இங்கெல்லாம்.
நீங்கள் தான்
சொல்லாதீங்க.
உங்களுக்கு தான்.
வண்டி எங்கேயும் மாட்டினா கூப்பிட்டு கூப்பிட்டுன்னு வச்சுக்கோங்க, தள்ளி விட்டுருது.
எவ்வளோ ஓட்ட போகிற? ஆ, டயர் எடுத்து போடணுமா உங்களுக்கு? எவ்வளோ வரும்? இப்போ எவ்வளோ ஓட்ட முடியாதா அப்படியா?
மூடு பண்ணி.
தீபாவளிக்கு இங்கே தான் தங்க போறீங்களா, தீபாவளி வீட்டுக்கு போறீங்களா?
இன்னைக்கே தேதி 6 ஆகி போகுது. தீபாவளிலாம் இங்கே தான் இருக்கும்.
சார் எங்கே இருக்காரு? ஆனந்து எங்க இருக்காரு? காலையில இருந்து சாயங்காலம் இருக்காரு.
எங்க இருக்கிறாருன்னு தெரியல. ஏன் நம்ம கூட கூப்பிடல உங்களுக்கு?
தெரியாது. அம்மா அவரை கூப்பிட்டு கிளம்புற தான் தலைவர்.
வணக்கம் வணக்கம் சித்ரா வாங்க.
வேற வண்டி ஓட்டினா மட்டும் துட்டு கிட்டுலாம் கொடுக்க மாட்டீங்களா?
மதன் என்ன வாயில் புண்ணா பேச முடியலையா? சாரி, இப்போ எல்லாம் பிஸியாக இருக்கீங்களா?
கோயில நிற்குமா பிரியாணி கொடுத்துருக்கீங்க
இல்லை இல்லை தேவி, பிஸிலாம் இல்லை,
போடா லவுடு.
வண்டி கொண்டு போய் இறக்கணும்னு புல்லு புல்லும்பாரு.
சும்மா தான் இருக்கேன். நேற்று மழை பெஞ்சிருச்சு, இன்றைக்கி வண்டி ஒன்றும் ஓடல. மதியானம் மேலே மத்தியானம் தான் ஸ்டார்ட் பண்ணுறது.
சாயங்காலம் 3 கிலோ முன்னோட்டெல்லாம் கொண்டாந்து வச்சு
மோனிஷ், யார் மோனிஷ் டேன்னு அனுப்பிறீங்க? சித்ரா வாங்க வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
வாங்கிட்டு அம்மா பண்ணாங்க போகுது.
நல்லா இருக்கீங்களா? பிஜேஐஎம் எலிமெண்ட் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. பேர் என்ன பேர் உங்கள் பேர்? சாப்பிட்டாச்சு நண்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நான் சாப்பிட்டேன் சித்ரா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் டிஃபன் தான் காலையில் இட்லி சாப்பிட்டேன். ஒரு 5 இட்லி ஒரு வடை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்னை தெரிகிறதா? முதல் முறையாக உங்களுக்கு நேரலை வருகிறேன். இல்லை சித்ரா, உங்களுக்கு தெரியல எனக்கு. இல்லை இல்லை, இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கும் சித்ரா. நீங்கள் என்ன ஊர் சித்ரா? தேவி என்ன பண்ற? சாப்பிட்டியா? உங்க ராஜி வீடியோலாம் பார்த்தீங்களா? ராஜி ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா? Chitra's official YouTube channel. Okay okay, support பண்ணுறேன் சித்ரா. ஆனால் சப்போர்ட் பண்ணலாம், எல்லாருமே சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் அந்த சப்போர்ட் பண்ணால் ஏதோ நம்ம அவங்களோட சொத்தை எழுதி வாங்கிக்குவோமோ அப்படின்ற மாதிரி தான் அவங்க நினச்சிக்கிறாங்க. நான் உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறேன் என்று சப்போர்ட் கொடுங்க. ஓகே ஓகே, சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் ஷார்ட்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். சித்ரா சேனல் எப்படி போயிட்டுருக்கு? க்ரோத் ஆகுதா? நான் சேலம், நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து சேலம் சொன்னால் உளுந்தூர்பேட்டை தெரியுமா சித்ரா? சென்னை போகிற வழி உளுந்தூர்பேட்டையிலேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் நம்ம ஊர். கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக் தான் நம்மளது, கள்ளக்குறிச்சி. நீங்கள் எங்கள் சேலத்துலேருந்தா? சேலத்துலேருந்து எங்காவது உள்ளையா? சேலமேவா? சேலத்துலேருந்து உள்ளையா எங்காவது கிராமமா? சேலத்துலேருந்து எங்கள் திருச்சி போகிற லைனா? ஒர்க் பண்ணுறீங்களா? ஹவுஸ் ஒய்ஃபா? கேள்விப்பட்டிருக்கிறேன், எனக்கு தெரியாது. It's okay, பரவாயில்ல பரவாயில்ல. சென்னை போனால் தெரியும் உங்களுக்கு. சென்னை வந்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை டோல்கேட் இருக்கும். டோல்கேட்டு தான் உளுந்தூர்பேட்டை பெரிய டோல்கேட்டு. சேலம் மாவட்டம் கருப்பூர்.
நான் இப்போ கொட்டேஷன் ஒரு அனுப்பி விட்றேன் பாருங்க.
ஓகே ஓகே. கருப்பூர் எனக்கு தெரியாதுங்களே.
அதோட நீங்கள் 2000 கூட போடுறீங்க.
பாதி தக்காளியை வெட்டி சேர்த்துருக்கேன். பாதி தக்காளியை வந்து அரைச்சு சேர்த்துக்க போறேன். அப்பதான் நம்மளுக்கு குழம்பு நல்லா திக்கா கிடைக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு நீங்க வந்து கொஞ்சம் கம்மியாவே
ஒர்க் பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறீங்க? பெங்களூர் போகும் வழி. பெங்களூர் போகும் வழியா? சேலத்துலேருந்து பெங்களூர் போகிற வழி. பெங்களூர் போகிற வழினா தெரியல எனக்கு. கள்ளக்குறிச்சியிலேருந்து பெங்களூர் போகிற வழின்னா தெரியும். Okay okay okay. Sakthi hi தல.
ஏன்னா எல்லாம்
ஹாய் ஹாய் தல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தல? சக்தி
காலையில
சாப்பிட்டாச்சா? ஒர்க்கு போகலையா? என்னுடைய நேரலை காலை 6:30 8 மணி, 6 மணி to 8. Okay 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 Chitra, பார்க்குறேன். கமெண்ட் பண்ணுங்கள். இது ஷார்ட்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்க்குறேன். காலையில் 6 மணிக்கு, 6:30க்கு, 6:30. சாயங்காலம் 8 to 6? Okay okay. விவசாயம் என்ன? விவசாயம் என்ன பண்ணுறீங்க? என்ன பயிர் என்ன வச்சுருக்கீங்க வயலில்? Jincy KK hi, I am Vedika. Vedika Karuppur Thorappur என்னானது? என்னானது ஊர் பேருப்பா? ப்ரோ காஞ்சிபுரம் விசிட் பண்ணுங்க ப்ரோ. இப்போ தான் ப்ரோ நான் அங்கேருந்து வந்தேன். இதில் இருந்து செங்கல்பட்டுலேருந்து வந்தேன் bro. Okay okay Chitra, okay okay, thank you, thank you so much. என்ன வயலில் என்ன என்ன பயிர் செஞ்சுருக்கீங்க வயலில்? நெல்லா வேறு என்னது? நெல்லா கரும்பா? என்ன விவசாயம் பண்ணியிருக்கீங்க? சக்தி ஓகே ஓகே சக்தி, வந்தால் நான் வரேன், சொல்கிறேன்.
ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணியா தூங்க ஆரம்பம் இந்த ஊர்ல அதிகம் அடிச்சு போடணும் ஆஃப் பண்ணு.
முதல் வீடியோவில் கமெண்ட் செய்திருக்கேன் பாருங்கள். நெல் வயல் வீடியோவில். Okay okay.
என்ன பயிர் செஞ்சிருக்கீங்க உங்க வயல்ல? சித்ரா? கரும்பு. Okay okay. கரும்பு எப்படி ஆள் வச்சு வெட்டுவீங்களா, மிஷினா? எத்தனை ஏக்கர் பயிர் வச்சிருக்கீங்க?
அந்த மிஷின் இந்த கவுண்டர் அண்ணன் வண்டி கேம்பு கேம்பு
ஆ
நேற்று அந்த டிராக்டர்
ஆகுமா அது போட்டு வாங்கி போகிறேன் கடுப்பாக
அது ஆபத்தான்.
சித்ரா,
இங்கேருந்து ஒரு ஒரு மணி நேரம் தானே வந்துடுவோம்.
கரும்பு எப்படி பயிர் அதிகமாக பண்ணியிருக்கீங்களா, கம்மியாக இருக்கா?
கொடாச்சேரி தானே, யாருக்குமே கிடையாதுல.
மிஷின் வச்சு வெட்டுவீங்களா, ஆள் வச்சு வெட்டுவீங்களா?
ஏட்டிக்காரன் வந்துட்டு எங்க தெரியல. சொந்தக்காரர் ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் இருக்காரு. வைக்கல் நேரம் சுருக்கம் குத்தி விட்டான் கையா காலில். என்ன குத்துச்சுன்னே தெரியல. ஆஸ்பத்திரியில் இருக்காரு. அதாவது ஒரு குறையா இருக்கும் போய் அப்படியே நேரம் ஒரே ஆஸ்பத்திரி போயிட்டு.
என்ன பக்கம் தானே.
அங்கே வீடு அங்கே பக்கம் தானே எனக்கு அண்ணன் ஆத்திர அண்ணன்
கொடாச்சேரி
கொடாச்சேரி
கொடாச்சேரி வராச்சேரி கொடாச்சேரி
எல்லாம் வந்து திருவாரூர் போடுறேன். ஏரியா கொஞ்சம் வண்டி டக்கையா இருக்கு.
தூக்கிட்டு போகுது.
போடா.
அவன் யாரு? இதா
ஆப்ரேட்டர்
அவன் ஓட்டுவானா? அப்புறம் இவரு எத்தனை நேரத்துக்கு வந்தார் வண்டியா?
அவருக்கு ஒன்றும் தெரியாதான்.
யாருக்கா? ஆ, யாருக்கு வந்து தெரியாது?
இவருக்கு ஓட்ட தெரியாதுடா.
பையன் போகுது, அது யாருன்னு கேட்டேன்.
பையனா ஆப்ரேட்டரு
ஆ, ஓட்டுமா?
அவன் தான்டா ஓட்டுறான்றான், நான் ஓட்டுமான்னு கேக்குறான்.
நேற்று வேற ஒருத்தன் ஓட்டிருந்தா.
அவன் கிடையாதுடா. என்னடா நீங்க?
நீ என்னடா குழப்புற நீ?
இந்த பையன் ஆப்ரேட்டர்
ஆ, கில்னர் நினைக்கிறேன், கில்னர். ஆ,
ஏய் லவுடு, அவன் தான்டா ஓட்டினான் வண்டியை. லவுடு திருக்கோயில் பயத்துல என்ன பின்ன திருக்கோயில் பத்து போய் ஓட்டினான்டா. இந்த பையன் தான்டா ஓட்ட சொன்னான்.
நேற்று ஒருத்தன் வந்தான், நான் ஓட்டிருந்தேன். அவன் யாரு?
ஏய் அது வேற வண்டி, இவரு வேற வண்டிடா. பைத்தியம் மாரி பேசி நடக்கிறீங்க. என்னதா
நேற்று ஒரு பையன் ஓட்டினா அப்படி இல்லை,
அது யாருன்னு தெரியல. ஆனா
அவர் தான் அந்த வண்டி.
டிராக்டர் நிக்குது, அந்த வண்டியா? டிராக்டர் நேற்று ஜெயகாந்த் கத்த வண்டி யாருது? எந்த வண்டியா?
இந்த இவர் வண்டி தான்.
சரி,
ஆனா இந்த பையன் தான் ஆப்ரேட்டர். நேற்று வந்த பையன் வந்து கிடையாது.
அவரே ஆப்ரேட்டர். இந்த வண்டி ஊருக்கு வந்ததுல நான் பார்க்குறேன். அவர் தானே ஆப்ரேட்டர்.
யார் ஆப்ரேட்டரா?
நேற்று ஓட்டினா அப்படியே அந்த பையன் தான். தண்ணி அடியா.
ஏய், திருக்கோயில் பத்துல இந்த பையன் தான்டா ஓட்டுச்சு என் கூட என்ன பைத்தியக்காரனடா நீ?
தண்ணி இங்காண்ட வா. கேன்ல இல்லை.
அப்படியே நேற்று நின்னுங்க அந்த அவன் ரோட்ல.
இவனும் இவன் இல்ல, நேத்து நின்று வந்தது வேற ஒரு பையன்.
வேற பையனா?
ஆ, இவன் தான் என்ன
அடா லவுடு, இவன் கிடையாதுடா, வேற ஒரு பையன்டா.
காலி கடைக்கிட்டே என் டிராக்டர் நிறுத்திட்டு.
ஆமா, அவன் கொஞ்சம் சப்பையா இருந்த மாதிரி இருந்தாங்க, கொஞ்சம் தடியா இருக்கானே.
டேய், அவன் வேறடா, பைத்தியக்கார பூ மாதிரி சொல்லி கிடக்குறீங்க.
என்னடா எவன் தான்டா போன தூக்கிட்டாங்க துண்டு சோறு பாருங்க.
நேத்து நின்ன பையன் வந்து வேற டிராக்டர்ல உட்காந்து. இந்த பையன் வந்து ஆபரேட்டர் திருக்கோயில் பத்துல என் கூட ஓட்டுச்சு இப்பதான். இப்ப போதும். நாளைக்கு அவர் வந்தா கூட சரி.
யார்?